ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ நம்ம வந்து கோயில் திருப்பதி திருமலை தான் வந்திருக்கோம். திருப்பதி திருமலை கோயிலுக்குள்ளே போயிட்டு வெளியே வர வந்துட்டோம். வெளியே வரும்பொழுது தேங்காய் வந்து வாங்கிட்டு எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து பாருங்க எல்லாம் வேண்டிக்கின்னு அங்கே தான் வந்து பாருங்க எல்லாம் உடச்சோம்னா எவ்வளோ அற்புதமான முறையில் வந்து இருக்குது பாருங்க. அந்த அளவுக்கு வந்து ஏதாவது எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் இங்கே வந்து தேங்காய் வந்து உடைச்சிட்டு நம்ம வந்து போனோம்னா எல்லாமே நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதாவது ஒரு ஆள் வந்து ஒரு தேங்காய் உடைக்கணும். ஒரு தேங்காய் உடைச்சிட்டு அதில் பாதி தேங்காய் வந்து எடுத்துடணும். பாதி தேங்காய் எடுத்துக்கின்னு நம்ம வீட்டில் எடுத்துன்னு போயிட்டு நம்ம வச்சுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அகலெல்லாம் வந்து இருக்குது. அந்த அகல் எடுத்துகிட்டு நம்ம இது மேலே எண்ணெய் ஊற்றி நம்ம கொளுத்துனோம்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது எல்லாம் நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. ஸோ வந்து பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இப்போது கோயிலுக்கு முன்னாடி, திருப்பதி கோயிலுக்கு முன்னாடி நம்ம தேங்காய் எந்த ஒரு வேண்டுதலாக, அதாவது இந்த கோயிலை பொறுத்த இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே ஆகிறது. கிமு கிபி அதுக்கு முன்னாடி இருந்தே இருக்கிறது இந்த கோவில். இது நம்ம எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் நம்ம வந்து இங்கே வேண்டிக்கின்னு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு நம்ம போனோம்னா அது நல்லபடியாக உடைஞ்சா கண்டிப்பாக அது எல்லாமே நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு அர்த்தம் இருக்கிறது. தீபத்தை வந்து ஏற்றிட்டு இங்கே வந்து போகிறாங்க. ஸோ வந்து நம்ம மறக்காமல் அனைவரும் வந்து இந்த கோயிலுக்கு வந்தோம்னா இங்கே வேண்டிக்கின்னு இங்கே கற்பூரத்தை கொளுத்திட்டு நம்ம தேங்காய்லாம் உடச்சிட்டு நம்ம போனோம்னா எல்லாமே வந்து நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. ஸோ நீங்கள்லாம் மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களாம் மறக்காமல் திருப்பதி திருமலைக்கு வந்தீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கின்னு போனீங்கன்னா எல்லாமே நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. ஸோ நம்முடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.